أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
வேலைகளை முடித்துக்கொண்டு எங்களோட ஓய்வு நேரங்கள் இருக்குதே, அந்த நேரங்களில் நாங்கள் இந்த அல்லாஹுடைய வேதத்துக்கான தொடர்பை ஏற்படுத்துவதற்கான டைம் டேபிளில் எங்களோட ஷெடியூலில் கட்டாயம் கட்டாயம் நாங்கள் டைம் கொடுத்தே ஆகணும். இன்ஷா அல்லாஹ் நியத்து வைப்போமா? இன்றையிலிருந்து எங்களோட வாழ்க்கையில் டென் மினிட்ஸ் குர்ஆனுக்காக நாங்கள் ஒதுக்கி ஆகணும். ஓகே, இதை நாங்கள் ஒரு முடிவாக நம்ம எடுத்துக்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஏன்னு சொன்னால் இதில் என்ன நஷ்டம் அல்லது என்ன லாபம்? நஷ்டமே வராது. ஏன்டா அல்லாஹ் சொல்லிட்டு அதெல்லாம் தபூர், நஷ்டம் இல்லாது நன்மை எப்படி கிடைக்க போகுது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதை உங்களுக்கு தத்துவார்த்தமாக சொல்லித்தாரன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? இந்த குர்ஆனை ஒருவர் ஓதும் போது மன் கர ஹர்ஃபன், குர்ஆனில் இருக்கிற ஒரு ஹர்ஃபை யாராவது ஓதினால் ஃபலஹு ஹசனா, அவருக்கு ஒரு ஹசனா கிடைக்குது. ஒரு ஹசனா என்ன ஹசனாண்டா? நன்மைன்னு நம்ம நினைச்சு வச்சுக்கிறோம். அதை அடுத்த சொல் வா எங்களுக்கு சொல்லித் தரும். அது என்னண்டா? வல் ஹசனத்து பி அஸ்ரி அம்சாலிஹா. ஹசனா என்பது என்னென்றால் அது போன்ற பத்துக்கு அது போன்ற பத்துக்கு நிகரானது. அப்படி வழங்க என்னண்டு அலிஃப்ண்டா அதுக்கு ஒரு ஹசனா இந்த அர்த்தம். அதில் ஒன்று பத்து இருக்கு, பத்து ஹசனா இருக்குது. அந்த பத்து ஹசனா நாங்கள் கம்ப்ளீட் எடுக்கணும்னா எங்களோட இஹ்லாஸ், எங்களோட நீயத், எங்களோட ஆசை எவ்வளவுக்கு இருக்குதோ அப்போ எங்களுக்கு பத்து கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அப்போ ஒரு ஹர்ஃபுக்கு பத்து நன்மை, பத்து ஹசனா. ஒரு ஹசனா பத்து அப்படின்னா என்ன? உண்மையா ஒரு ஹர்ஃபுக்கு எத்தனை நன்மை? பத்தா? மினிமம் நூறு. சுப்ஹானல்லாஹ், மினிமம் நூறு கிடைக்குது. இதை விட நமக்கு நஷ்டம் போகாத வியாபாரம் என்னதான் வேணும்? என்ன வேணும்? அல்லாஹ் எவ்வளவு இறக்கப்பட்டிருக்கான் பாருங்க நம்மள்கிட்ட. எனவே குர்ஆன் அடுத்து எங்களோட பிள்ளைகள் எங்களை பார்க்கணும் குர்ஆனோட. உங்களுக்கு தெரியுமா நம்மளை பிள்ளைகள் எப்படி பார்க்குறாங்க? ஃபோனோட பார்க்குறாங்க. நம்ம எப்போ பார்த்தாலும் யாரோட சட் பண்ணி கொண்டிருக்கிறோம், பேசி கொண்டிருக்கிறோம். இந்த ஃபோனுக்கு ஒரு ஓஃபே இல்லை, எப்போதும் கையில் பிஸி. பிள்ளைகள் என்ன நினைக்குது தெரியுமா? வாழ்க்கைண்டா ஃபோன் தான் நினைக்குது. இப்போ நம்ம பிள்ளைகள் என்ன செய்யுது? நமக்கு உண்மை நம்ம நம்ம தேவைக்கு தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் புள்ள வந்து நம்மளை எப்போதுமே ஃபோனோட பார்க்குது. அப்போ புள்ள நினைக்குது நம்மளும் ஃபோனோட நினைக்குது. நம்ம ஒரு கட்டத்தில் ஃபோனை எடுக்க மாட்டேன்ற ஒரு பழக்கத்தை கொண்டு வச்சுட்டு நாங்கள் அந்த நேரத்தில் இன்னொரு வேலையை செஞ்சால் நிச்சயமாக பிள்ளைகள் அதை பார்த்து செய்யும். நான் உதாரணமாக கேட்குறேன், உங்கள்கிட்ட நம்ம எல்லார்ட்டையும் நம்மளோட உம்மா வாப்பாட பழக்க வழக்கத்தின் தாக்கம் இருக்குதா இல்லையா? கல்வியை விடுங்களேன், நம்ம படித்த விஷயங்களை விடுங்களேன், எங்களோட அன்றாட வாழ்க்கையில் எப்பயாவது ஒரு கட்டத்துக்கு ஒரு விஷயத்துக்கு எங்களோட பேரண்ட்ஸோட பழக்க வழக்கம் எங்கள்கிட்ட வருதா இல்லையா?
கட்டாயம் இருக்கும், கட்டாயம் இருக்கும். எங்கள் வாப்பா அப்படி தானே செய்வாங்க, இதை நான் அதை அப்படி செய்வேன். அந்த விஷயத்தை நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம் எப்போதுமே. இந்த விஷயத்தில் நம்ம அம்மா இப்படி தானே இருப்பாங்க, அதை நம்ம செய்வோம். எக்ஸ்ட்ரா டைம்னா நம்மளோட சொந்த வேலையை செய், சொந்த ஐடியாவில் செய்கிறோம். நல்லா பழக்க வழக்கத்தில். அப்போ நம்மளோட பிள்ளைகளுக்கு நாங்கள் என்ன பழக்க வழக்கத்தை கொடுக்க போகிறோம்? ஏன்டா இங்கே உள்ள பிள்ளைகள் எங்கே போய்க்காது? வெளியே போய்க்காது. ஸ்கூல் முடிஞ்சால் வீட்டுக்கு தான் அடையுது. நம்மளும் வெளியே போய்க்க மாட்டோம். வேலை முடிஞ்சால் கோழிக்கூட்டில் மாதிரி எல்லாரும் வீட்டிலாம் அடையிறோம். ஆகவே நம்மளோட ஊரில் இருக்கிற தாய் தகப்பனை விட பிள்ளைகள்ட செயல்பாட்டிலையும் சிந்தனையிலையும் ஆக கூடுதலாக தாக்கம் செலுத்துகிற பெரியோரு வாய்ப்பையும் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறான். நம்ம எந்த அளவுக்கு அந்த வீண் வேலையை விட்டுட்டு நாங்கள் குர்ஆனோட தொடர்பை ஏற்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட பிள்ளைகள் குர்ஆனோட வருவாங்க. குர்ஆனை ஓதுன்னு சொல்லக்கூடாது, நாங்கள் ஓதணும். ஓத தெரியாதா பிள்ளைகள்கிட்ட கேட்கலாம். கேட்கலாட்டி நாங்கள் வந்து யூடியூப்பை போட்டு குர்ஆனை ஓத கேட்டு பழகணும். அதை பார்த்து புள்ள பழகணும். நீங்கள் எதையாவது செஞ்சால் அதை புள்ள செய்யும், நிச்சயமாக செய்யும். இப்போது பேச்சு பழகுற பிள்ளைகள், சின்ன பிள்ளை எடுத்து முதலாவது நம்ம ஆக பிள்ளைய பார்த்து சின்ன பிள்ளைங்களை பார்த்து பெருமையாக பேச சொல்கிற என்னது, எப்போ பார்த்தாலும் கையை வச்சுக்கிட்டு எதை கொடுத்தாலும் டெலிஃபோன் பேசுது என் புள்ள, அங்கே பேசுது, ஹலோ சொல்லுது, மாமான்னு சொல்லுது, அப்பான்னு கூப்பிடுது, மாமின்னு கூப்பிடுது டெலிஃபோனில், பெருமையாக தானே சொல்கிறோம். இந்த நல்ல விஷயத்தை செய்தால் நிச்சயமாக பிள்ளைகள் அதே நல்ல விஷயத்தை செய்யும் இன்ஷா அல்லாஹ். ஹைரன். இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இதில் அடுத்த முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த கடமை, குர்ஆனுடைய கடமைன்னு சொன்னால் அது சொல்கின்ற சட்ட திட்டங்களை பின்பற்ற வேண்டும். இது நம்மளுக்கு தெரியும். இதை விட ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லி என்ற பயான் நான் முடிச்சுக்கொள்கிறேன் இன்றைக்கு. அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் வாஜிபு ததப்புர் வல் முதாரசா. குர்ஆனை நாங்கள் ஆழமாக புரிந்து கொள்வதும், குர்ஆனை நாங்கள் ஆழமாக புரிந்து கொள்வதும் ஆழமாக புரிந்து கொள்வதும் அதே நேரத்தில் நாங்கள் அதனை கற்றுக்கொள்வதும். இதில் என்ன விஷயம்? இன்றைக்கு ரெண்டு விஷயம். குர்ஆனை நாங்கள் எப்படி புரிஞ்சு கொள்வது? சரி, உதாரணமாக நான் கேட்குறேன். ததப்புருள் குர்ஆன் சொன்னால் குர்ஆனை நாங்கள் ஆய்வு ரீதியாக சிந்தித்தல். அது எப்படி சாத்தியப்படுமா? சிந்திக்க இயலுமா நம்மளால்? சிந்திக்க இயலும், சிந்திக்க இயலும் வரம்புக்குட்பட்ட வகையில். எப்படி? இப்போ அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்டா, கிதாபுன், இந்த வேதத்தை நாங்கள் அன்சல்நாஹு இலைக்க முபாரக்குன், பரக்கத் பொருந்தியதாக உனக்கு தந்திருக்கிறோம். லியத்தப்பரு ஆயாத்திஹி, இதன் குர்ஆனை நீங்கள் உள் ரீதியாக ஆராய்ந்து கொள்வதற்காகவும், வலியத்தக்கரு உலுல் அல்பாப், புத்தி உள்ளவர்கள் சிந்திப்பதற்கும். எப்படி? உதாரணமாக உங்கள்கிட்ட கேட்குறேன், சூரத்துல் ஃபாத்திஹா தெரியாத யாருமே இருக்க மாட்டீங்க, அப்படித்தானே? இதை எப்படி நாங்கள் ததப்புர், எப்படி நாங்கள் ஆய்வு ரீதியாக பார்ப்பது?
சிந்திச்சு பார்ப்போமா ஒருக்கா, எப்படி சிந்திக்கிறது? ஆ, சூரத்துல் ஃபாத்திஹால எத்தனை வசனம்? மாஷா அல்லாஹ், ஏழு வசனங்கள். ரைட். சூரத்துல் ஃபாத்திஹா எப்ப எல்லாம் ஓதணும்? எல்லா தொழுகையிலையும் ஓதணும். வேற
தூங்க போகும்போது
தூ தூங்க போகும்போது ஓதலாம். மிக முக்கியமான கட்டத்தில் ஓதணும். எப்போன்னு சொன்னால், இப்போ நீங்கள் படு உங்களோட வீட்டில் வந்து படுக்கிறீங்க, என்னமோ நிறைய பிள்ளைகளுக்கு குத்தி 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 இருக்குது, ஒரு சைடால் வீங்கி போயிருக்கு. அப்போ டாக்டர்கிட்ட போக வேண்டாம். அப்போ என்ன அர்த்தம்? உடனே எங்களுக்கு புரிஞ்சு கொள்ளணும், வீட்டில் விஷமான பூச்சிகள் சின்னதாக இருக்கிறது. அந்த பிள்ளைகளாக நமக்கோ வீங்கி அடைச்சால் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி ஊதலாம் ஏழு தடவை. இது இப்போ இது சூரத்துல் ஃபாத்திஹா பற்றிய விஷயம். சரி, சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு தக்பீர்லையும் ஓதுவா ஓதாட்டி தொழுகை சேராதுன்னு சொன்னால், இப்போ நாங்கள் சிந்திப்போம், சூரத்துல் ஃபாத்திஹால என்ன இருக்குது உள்ளுக்கு? என்ன இருக்குது? ஏழு ஆயா தானே, என்ன இருக்குது உள்ளுக்கு? துவா இருக்குது. வேற என்ன இருக்குது? அல்லாஹ்வோட பற்றிய புகழ்ச்சி இருக்கிறது, மாஷா அல்லாஹ். வேற என்ன இருக்கு?
நேர்வழி காட்டுதலுக்கு
நேர்வழி, நேர்வழியை காட்ட சொல்லி ஒரு பிரார்த்தனை இருக்குது. ஓகே, ரைட். இப்போ பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எங்களுக்கு அது தெரியாது அரபு, அங்கே போய் பார்ப்போம். ரைட். அர் ரஹ்மான் ரஹீம், அங்கே அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன், சிம்பிளாக போயிடுறோம். ஆனால் அதை எப்படி சிந்திக்கணும்னு சொன்னால், ரஹ்மான் ரஹீம்னா என்ன? அது என்னது? ரஹ்மான் ரஹீம்னா என்ன? அது அஸ்மாவுல் ஹுஸ்னா. அதை நாங்கள் புரி முதலாவது அதை புரியணும். விளங்கிச்சா சொல்கிறது? அல்லாஹ்வுடைய பேரை நாங்கள் வாயால் மொழியிறோண்ட உண இதுதான் ததப்புருள் குர்ஆன். உங்களுக்கு சொல்லித்தரேன், ஒரு கிளாஸ் மாதிரி உங்களுக்கு சொல்லித்தரேன், குர்ஆனை எப்படி நாங்கள் அறிவுபூர்வமாக புரிந்து கொள்வது. ரைட். அப்போ நாங்கள் அல்லாஹ்வுடைய பேரை சொல்கிறோம், ரஹ்மான் ரஹீம். அடுத்தது பாருங்க, மாலிகி யௌமித்தீன். இது என்னது? அல் மாலிக் யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி.
அதிபதி.
தீர்ப்பு நாளின் அதிபதியை ரஹ்மான் ரஹீமுக்கு பிறகு சொல்கிறான். என்ன தொடர்பு? என்ன தொடர்பு? அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன், தீர்ப்பு நாளின் அதிபதி. சரி, இப்போ அதில் என்ன வருவது என்று சொன்னால், தீர்ப்பு நாளின் அதிபதி தான் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லும் பொழுது ரஹ்மானை நாங்கள் புரிஞ்சு கொள்ள ட்ரை பண்ணணும். ரஹீமை புரிஞ்சு இந்த தாகம் வரணும். சூரத்துல் ஃபாத்திஹா எனக்கு விளங்க இல்லையே, இதில் என்ன இருக்கு, இந்த தேவை இருக்கா நம்மள்கிட்ட?
இல்லை. எத்தனை வருஷமா நம்ம சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோம், இந்த ஆசை இருக்கா? ரைட். மாலிக் யௌமித்தீன் திடீர்னு பார்த்தா என்னது மாலிக் யௌமித்தீன், அப்புறம் பார்த்தா ஈயாக்க நாபுது வையாக்க நஸ்தாயின், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். திடீர்னு ஒரு வேண்டுகோள், என்ன சொல்ல வருவது? அது பிறகு இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேர்வழியை காட்டு, நல்லா விளங்குது நமக்கு. ஆனால் நீங்கள் ஒவ்வொன்றையும் பாருங்க, அல்ஹம்து இருக்கு, அர் ரஹ்மான் இருக்கு, மாலிக் யௌமித்தீன் இருக்குது, ஈயாக்க இருக்குது, இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் இருக்குது. அடுத்தது கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் ஆமீன், நீ கோபப்பட்டவர்கள் வழிகட்டு போனவர்கள், இவங்களோட வழி இல்லாம சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கெல்லாம் அருள் பாலித்தாயோ அவர்களின் வழியில் எங்களை நேர் வழியில் செலுத்தி விடு அப்படின்னு கேட்குறோம். இப்போ நாங்கள் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடியும் போது நேர் வழியில் நான் போகணும்னு அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கிறேன்ற ஒரு ஃபீலிங் வருதா நமக்கு? இல்லையே. நம்ம தொழுது முடிஞ்சு என்ன ஃபீலிங்ஸ் தெரியுமா? யா அல்லாஹ், நானும் தான், எனக்கு ஆயிரம் தேவை இருக்குது, யா அல்லாஹ் எனக்கு அதில் பறக்க செய், இதில் பறக்க செய், என்ன செய், இது செய், அது செய், இது செய், இது செய், இது செய், எல்லாம் கேட்குறேன். நான் கேட்கறது தான் பிரார்த்தனையா நான் ஃபீல் பண்ணுறேனே ஒழிய, தொழுகையில் நாங்கள் ஓதுன முதலாவது சூரா மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனை நான் செய்திருக்கிறேன், அந்த உணர்வு இருக்கா நம்மகிட்ட? இதுதான் ததப்புருள் குர்ஆன். அப்போ ரசூல் அவர்கள் சொன்னாங்க, குர்ஆனை ஓதுவார்கள் ஆனால் தொண்டைக்கு கீழே இறங்காது அவங்களுக்கு. என்ன அர்த்தம்? மனசுல ஒன்றும் இல்லை, சும்மா ஓதுறது. இப்போ அழகா ஓத விட்டா ஒரு ஆள் ஓதும், யாரா ஒரு உள்ள அவங்களோட டோன்ல ஓதுவாங்க. அது வெளித்தோற்றமான ஒரு விஷயம்தான். அப்ப ததப்புருள் குர்ஆன் வ முதாரசத்துஹு, குர்ஆனை ஆய்வு ரீதியாக, ஆய்வுனா நாங்கள் பெரிய ரிசர்ச், வானத்துக்கு மேலே என்ன இருக்குது, சூரியனை பொளந்தா உள்ளுக்கு என்ன வரும், பூமிக்கு கீழே என்ன இருக்குது, இதெல்லாம் தேவையில்லை. அதில் என்ன சொல்லிக்கு இது எனக்கு எங்கே வேலை செய்யுது, இதைத்தான் நாங்கள் பார்க்கணும். இப்போ மொத்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்டா, முதலாவது அது அல்லாஹுவை பற்றி அறிமுகம் செய்கிறது, ரெண்டாவது மனிதன் பற்றி அறிமுகம் செய்கிறது, மூன்றாவது நபிமார்கள் பற்றி அறிமுகம் செய்கிறது, நாலாவது மறுமை பற்றி பேசுகிறது, அஞ்சாவது நேர்வழி பற்றி பேசுகிறது, ஆறாவது வழிகட்டவர்கள் யார் என்று பேசுகிறது, ஏழாவது அல்லாஹ்வின் கோபத்தை பெறுபவர்கள் யார் என்று பேசுகிறது, எட்டாவது இந்த மனிதர்கள் எந்த வழியில் நடப்பது அவர்களுக்கு வெற்றியை தரும் என்று பேசுகிறது என்று நீங்க பார்த்தீங்கன்னா, மொத்த நம்மளோட வாழ்க்கையையும் மொத்தமாக அல்லாஹ் சுருக்கி சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கெல்லாம் வச்சுக்கிறார். உதாரணத்துக்கு ஒன்று, சூரத்துல் நாஸ் எடுத்துக்கொள்ளுங்க, சூரத்துல் ஃபலக் எடுத்துக்கொள்ளுங்க. ஆக சின்ன சின்ன சூறாக்களை நான் சொல்கிறேன். சூரத்துல் ஃபலக்கை பாருங்க. குல் அவுது பிரபில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக், அவன் படைத்தவற்றிலிருந்தும் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தடுக்கிறேன். இப்போ இதுல நமக்கு என்ன புரியுது? இந்த உலகத்தில் இருக்கிற அவ்வளோ நமக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே அல்லாஹ் படைத்த அனைத்தும் தீங்கு விளைவிக்கும். இதை சிம்பிளாக புரிஞ்சுக்கிட்டாலே ஏதாவது ஒரு பொருளை காட்டி இது தீங்கு விளைவிக்காதுன்னு ஒரு மனுஷன் நம்மளோட வாக்குவாதத்துக்கு வாரான என்னமா சொல்ல என்னமா ஒன்று சொல்ல வந்தா நமக்கு சிம்பிளா இல்லையே. சூரத்துல் ஃபலக்ல அல்லாஹ் சொல்லிட்டான், உலகத்தில் படைக்கப்பட்ட அல்லாஹ் அவ்வளவும் தீங்கு விளைவிக்கும் நமக்கு. முடிஞ்சு, சிம்பிளாக புரிஞ்சு கொள்ள முடியும். நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், ததப்புருல் குர்ஆன் இதுக்குள்ளே நம்ம போகணும். அப்போ நீங்கள் நம்ம தர்ஜுமத்துல் குர்ஆனை படிக்கும்போது, குர்ஆன் மொழிபெயர்ப்பை படிக்கும்போது எங்களுக்கு தாகம் ஏற்படணும். இந்த வசனம் என்ன சொல்லுது, திடீர்னு உடையிற மாதிரி இருக்கே, அப்போ நான் இதை யார்கிட்டயா கேட்கணும். இது வந்தால் மட்டும்தான் நாங்கள் குர்ஆனோடு நெருக்கமான உறவை வைத்துக்கொள்கிறோம் என்ற நிலைக்கு நாங்கள் வர முடியும் என்று அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்னு சொன்னால், கடைசியில் அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபிஹிம் அக்ஃபாலுஹா, இவர்கள் குர்ஆனை இப்படி சிந்தித்து பார்க்க வேண்டாமா, இவருடைய உள்ளத்தில் பூட்டுகளாக போட. இது எங்களுக்கு தெரிஞ்ச வசனம் தான். இப்போ குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா, குர்ஆனை சிந்திக்க வேண்டாமாடா என்ன என்றால், எங்களுடைய வாழ்க்கையோடு எப்படி இந்த குர்ஆன் சிந்திக்கிறது. ரைட், இப்போ நாங்கள் பார்ப்போம். அந்த நேர்வழி பெற்றவர்கள் வழிகட்டருடைய வாழ்க்கையில் நாங்கள் போகக்கூடாது, அது எங்களுக்கு வேணாம் அப்படின்ட்டு அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். வழிகட்டவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு உட்பட்டவர்கள் என்ன எல்லாம் செய்வாங்க? அல்லாஹ் தடுத்தவற்றை செய்வதற்கு எத்தனைப்பார்கள். அவங்க சிம்பிள், அதாவது வட்டி ஹராம்டா அவங்க செய்ய பார்ப்பாங்க. இப்போ சூரத்துல் ஃபாத்தியாவை நாங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டாலே வட்டி பற்றி ஒரு கேள்வி நமக்கு வருது. உதாரணத்துக்கு இது நான் சும்மா ஒரு சிம்பிளா நம்மளோட நடைமுறை உள்ளதுக்காக தான் சொல்றேன். நம்ம யோசிச்சு பார்க்குறோம், ஆதாரம் ஒரு பக்கம் தெரியல, ஆனால் சூரத்துல் ஃபாத்தியா நமக்கு விட விட வரணும். எப்படி வரணும்? அடே, ஹராமான ஒன்றை ஹலால் ஆக்குனது யாரு? பனு இஸ்ரவேலர்கள் என்ன செஞ்சாங்க? யூதர்கள் என்ன செஞ்சாங்க? சனிக்கிழமை கடலுக்கு போகணும்னு நல்லா சொன்னான். அவங்க என்ன செஞ்சாங்க? கடலுக்கு தானே போகக்கூடாது, கடலில் உள்ள மீன் நாங்கள் வலிக்கு எடுப்போம். லாஜிக். அப்போ என்ன செஞ்சாங்க? பெரிய கால்வாய்களை வெட்டி கடல்ல இருக்கிற மீனை ஊருக்குள்ள எடுத்து இங்கே மீன் பிடிச்சாங்க. அப்போ நபி சொன்னாங்க, ஏய் என்னப்பா உங்களுக்கு, ஏ நபி நீங்கள் சொன்னீங்க கடலுக்கு தான் போவானான்னு சொன்னீங்க, ஊருக்குள்ள மீன் பிடிக்கான்னு சொன்னீங்களா? இல்லையே, நாங்கள் பிடிச்சோம். அல்லாஹ் அவங்களை எப்படி மாற்றினான்? குரங்குகளாக மாற்றினான். நான் என்ன சொல்ல வரேன் இப்போ புரியுதா உங்களுக்கு என்னண்டு? ஒரு விஷயம் தடுக்கப்பட்டது என்று தெளிவாக இருக்கிற நேரத்தில் அதை செய்வதற்கு சுத்தி வளைப்பது என்பது வழிகளுடைய போக்கு என்பதை நாங்கள் சிம்பிளாக புரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு நிறைய ஹதீஸ் படிக்கணும், அதெல்லாம் தேவையில்லை. என்ன தேவைன்னு சொன்னால் அல் குர்ஆனை ததப்புர், அறிவு ரீதியாக நாங்கள் வாசிக்க வேண்டும். புரியாத இடங்களை நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளணும். இது முதலாவது. ரெண்டாவது முதாரசா. இது ஒரு நேரம் நான் முடிச்சுக்கொள்கிறேன். என்னென்றால் முதாரசா என்னன்னு சொன்னால் குர்ஆனை கற்றுக்கொள்ளுதல். இப்போ நம்மட சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் என்ன நடந்துட்டுன்னு சொன்னால், என்னது புதிய சீர்திருத்தமான தாவா, அது இது இயக்கங்களோட பேர் தௌஹீது, அது இது, அந்த தௌஹீது, இந்த தௌஹீது, அது ஜமாத் எல்லாம் அப்படி வந்து என்ன அர்த்தம்னு சொன்னால் குர்ஆனை உட்கார்ந்து படிக்கின்ற ஒரு சமூக கட்டமைப்பை இல்லாமாக்கி போட்டாங்க. நான் நினைக்கிறது தான் உங்களுக்கு சொல்லுவேன், அதுதான் உங்களுக்கு குர்ஆன். நான் நான் தானே இமாம், நான் சொல்றேன். இப்படி இல்லாமல் நாங்கள் என்ன செய்யணும்? குர்ஆனை படிப்பதற்காக ஒன்று கூடுவதற்கான ஒரு சூழலை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனாலும் நேரத்தின்
மக்ரிபுக்கு மக்ரிபுக்கு இருபது நிமிஷம் இருக்கு.
அன்பாக இன்ஷா அல்லாஹ். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். எனவே அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை ஈமான் சிறந்த முறையில் ஈமான் கொண்டு ஓதி இந்த குர்ஆனை நாங்கள் படிப்பதற்கு பக்குவமாக உட்கார்றதுக்காக நாங்கள், நீங்கள் மாஷா அல்லாஹ் நீங்கள் வந்த ஆக்கள் தயவு செய்து இந்த இந்த பயானோட நீங்கள் பிரிஞ்சு போயிடாம ஒரு நாள் கிழமையில ஒரு நாள் சேருங்க. உங்களுக்குள்ள கழிச்சி இங்கே ஒரு இடத்துல சேர்ந்து குர்ஆனை ஓதுங்க, தர்ஜுமாவை வாசிங்க, புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு அரை மணித்தியாலம் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு தொழுகைக்கு சேருங்க, ஏதாவது ஒரு பள்ளியில சேருங்க. இன்றைக்கு நாங்கள் அசரு புற அல்லது மகரிப் புற வாரம், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி சேருங்க. சேர்ந்து நீங்கள் குர்ஆனை படிப்பதற்கான சூழலை ஏற்படுத்துங்கள், அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொள்ளுங்க, அது உங்களுக்கு பதில் செய்யும். அப்படி இல்லையா, அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் என்ன செய்யலாம்? வீட்டில் ஃபெமிலி வைஸாக கூட நீங்கள் இந்த முயற்சியை தொடரலாம். எனவே இதை ஒரு ஸ்டார்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். ஆனால் ரொம்ப கஷ்டமான வேலை, பெரிய ஜிஹாதே செய்ய வேண்டியிருக்கும் நீங்கள் இதை செய்கின்றா. வீட்டுகளில் டைம் இருக்காது யாருக்குமே, ஆனாலும் செய்யணும். எனவே அல்லாஹு தாலா எங்களுடைய குர்ஆனுடைய ஒரு மக்களாக எங்களை மாற்றுவானாக, எங்களுடைய உள்ளங்களுக்கு குர்ஆனை வசந்தமாக ஆக்கி தருவானாக, எங்களுடைய உள்ளங்களின் ஒளியாக குர்ஆனை மாற்றுவானாக, எங்களுடைய கவலைகளை போக்கக்கூடிய ஒரு விஷயமாக எங்களுடைய குர்ஆனை மாற்றுவானாக, எங்களுடைய துக்கங்களை துயரங்களை இல்லாமல் ஆக்கக்கூடியதாக இந்த குர்ஆனை மாற்றுவாக. யா அல்லாஹ், எங்களுக்கு எங்களுக்கு அறியாதவற்றை எங்களுக்கு கற்றுத் தருவாயாக, நாங்கள் மறந்தவற்றை எங்களுக்கு ஞாபகமூட்டுவாயாக. இந்த குர்ஆனை இரவு பகலாக ஓதுவதற்குரிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு அருள்பாலிப்பாயாக. அதன் மூலமாக மறுமையில் நாங்கள் உனது அருளை பெற்ற மக்களாக எங்களை ஆக்கியருள்வாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.